எங்களை மாதிரி ஏழை பழைங்களோட வாழ்வாதாரத்துக்காக,
எங்க குழந்தைங்க படிப்பு செலவுக்காக,
எங்க அன்றாட செலவுக்காக, எங்க அத்தியாவசிய செலவுகளுக்காக,
என் மருத்துவ செலவுக்காக.
நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா கொடுக்கிற உரிமை தொகை 1000 ரூபாய பிச்சைன்னு சொன்னவங்களுக்கு பதிலடி தர நேரம் இதுதான்.
இந்தியாவை காக்க ஸ்டாலின் அழைக்கிறேன்.
ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் படி அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணணும். அவர் எம்பியா வேட்பாளர்லேருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர இருக்குது. அங்கே மட்டும் கிடையாது, பல இடங்களில் மோடி அதை தான் பேசுகிறாரு. அண்ணாமலைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் வந்து எதிரி, அண்ணாமலைக்கு நயினார் நாகேந்திரன் எதிரி, அண்ணாமலைக்கு வானதி எதிரி. இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து யார் வந்து யாரை கீழே தள்ளிட்டு வர்றது அப்படின்ற பெரிய அடிப்பிடி சண்டை உள்ளே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலான பணம் இந்த எலெக்ஷனில் பிஜேபிட்ட வந்து புழங்குது.
ஆமா.
அதை யாரை அடிச்சுக்கிறது அப்படின்ற சண்டையும் உள்ளே வந்து நடக்குது. இவங்க அவங்க கட்சிக்குள்ளே முதல்ல ஒருங்கிணைப்பில் இன்னைக்கு அண்ணாமலையை காணாம்.
ஆமா, முக்கியமா அன்னைக்கு tirunelveli மேடையில அண்ணாமலை.
ஆமாம், அண்ணாமலையை காணாம், வானதியை காணாம், என்ன நடக்குதுன்னு தெரில. அவங்க கட்சிக்குள்ளே பயங்கர குழப்ப நிலவர மாதிரி தான் இருக்குது. ஒரு உள்துறை அமைச்சரோட நிகழ்ச்சி இத்தனை தடவை எங்கேயாவது கேன்சல் ஆகுமா? 2047 வரை தாங்குமா அந்த நாடு? பூகம்பம் வந்து எல்லாம் முடிஞ்சு போயிடும். மோடி 2047 வரை இருந்தா எவ்வளோ ஆசை பாருங்க. ஆசை கூட கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. 2047 அவருக்கு வயசே இருக்காது அப்போ.
சார், இது பிரதமர் ஆசையா அதிபர் ஆசையான ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம், நிச்சயமா அதிபர் ஆசை தான். எலெக்ஷனே இல்லை. இந்த எலெக்ஷன் முடிஞ்சுட்டா அடுத்த எலெக்ஷன் இல்லை. ஜான் பாண்டியனோட கோரிக்கை அங்கே இருக்குது, அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ரைட்டு, எல்லா பேரையும் சொல்கிறீங்கல்ல, ஏன் வந்து சுந்தரலிங்கம் பேரை சொல்லலை, ஏன் இமானுவேல் பேருன்னு சொல்லலை? இமானுவேல் சேகரன் கிறிஸ்டின்னு சொல்ல மாட்டேற நீ, அங்கேயும் மத வெறுப்பு தான். MGR கட்சி இப்போ அவங்க தனியாக நிற்கிறாங்க, அதிமுக ஜெயலலிதா கட்சி தனியாக நிற்கிறாங்க. அவங்க பேரை நீ எதுக்கு சொல்கிற? என்ன அருகதை இருக்குது? உன் கட்சியிலேருந்து யாராலும் சொல்லு, என் கட்சியிலேருந்து நாங்கள் வந்து இப்படி பண்ணியிருக்கோம், ஹெட்கேவர் பண்ணியிருக்காரு. காங்கிரஸ் கட்சிக்கு உனக்கு என்ன சம்மந்தம்? காங்கிரஸை ஒழிக்கணும்னு நீ சொல்கிற, ஆனால் காமராஜர் பேரை எதுக்கு சொல்கிற? இத்தனைக்கும் காமராஜர் தமிழ்நாட்டில் கல்வி கொடுத்ததற்காக பெரியார் ஆதரிச்சார். அந்த காமராஜரை உயிரோடு கொளுத்த முயன்ற கூட்டம் தான் RSSன்றது வரலாறு.
சார் வணக்கம்.
வணக்கம்.
8வது முறையாக பாரத பிரதமர் மோடி அவர்கள் tirunelveli பேசியிருக்காரு. அவர் பேச்சு முழுக்க பார்த்தீங்கன்னாக்கா காமராஜரை பற்றி பேசுறாரு, பசும்பொன் முத்துராமலிங்கத்தை பற்றி பேசுறாரு, மருதுசோதரரை பற்றி பேசுறாரு. இப்படி தொடர்ந்து பார்த்தீங்கன்னா குறிப்பாக எம்ஜிஆர் பற்றியும் பேசுறாரு. எம்ஜிஆருடைய கொள்கை தான் இனிமேல் பிஜேபி கொள்கைங்கிறாரு. அவர் பாரத பிரதமர் இப்படி பேச தொடங்கி இருக்காரு. அதுக்கும் மக்களுடைய ஒரு ஆர்ப்பரிப்பு ஒரு கூட்டம் இருக்கிறது. எப்படி பாக்குறீங்க?
அதாவது அது சொந்த முறையில் ஒரு தலைவரை கூட ஒரு கொள்கையை கூட சொல்ல முடியாத நிலையில் 8வது முறை மோடி அவர்கள் வந்தும் முடியலன்றதான் காட்டுது. இவங்க சொல்கிறாரு காமராஜர், காமராஜர் எந்த கட்சி? காமராஜர் காங்கிரஸ் கட்சி. காங்கிரஸ் கட்சிக்கு உனக்கு என்ன சம்மந்தம்? காங்கிரஸை ஒழிக்கணும்னு நீ சொல்கிற, ஆனால் காமராஜர் பேரை எதுக்கு சொல்கிற? இத்தனைக்கும் காமராஜர் தமிழ்நாட்டில் கல்வி கொடுத்ததற்காக பெரியார் ஆதரிச்சார். அந்த காமராஜரை உயிரோடு கொளுத்த முயன்ற கூட்டம் தான் ஆர்எஸ்எஸ்ன்றது வரலாறு. இது எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான். இன்னைக்கு நீ அவன் காமராஜரை கொல்ல முயற்சி பண்ணிட்டு இன்னைக்கு காமராஜர் காமராஜர் பேசுனா என்ன அர்த்தம்னு புரியல. காமராஜருக்கும் மோடிக்கும் ஏணி வச்சால் எட்டுமா? பிஜேபிக்கும் காமராஜருக்கும் ஏணி வச்சால் எட்டுமா? காமராஜரை இழிவுபடுத்துவதை எல்லாரும் கண்டிக்கணும். நீ எது காமராஜர் பேரை பயன்படுத்துற? காமராஜர் 2000 பேரை கொன்னாரா குஜராத்தில்? பெண்களை ரேப் பண்ணாரா? உன் கட்சி கொள்கை என்ன? காமராஜர் கட்சி கொள்கை என்ன? அதுக்கு நேர் எதிரான எம்ஜிஆர் கட்சி இப்போ அவங்க தனியாக நிற்கிறாங்க. அதிமுக ஜெயலலிதா கட்சி தனியாக நிற்கிறாங்க. அவங்க பேரை நீ எதுக்கு சொல்கிற? என்ன அருகதை இருக்குது? உன் கட்சியிலேருந்து யாராலும் சொல்லு, என் கட்சியிலேருந்து நாங்கள் வந்து இப்படி பண்ணியிருக்கோம், ஹெட்கேவர் பண்ணியிருக்காரு, சாவர்கார் பண்ணியிருக்காரு, அப்படி ஏதாவது சொல்லுங்க. ஏன்னா அப்படி ஒன்றும் கிடையாது. சுதந்திர போராட்டத்தில் இருந்தவங்கள கூட இங்கே உள்ள பிஜேபி ஆர்எஸ்எஸ்ஸில் இல்லாதவர்கள் தான் நீ சொல்ல முடியுமே ஒழிய வேற யாரையும் வந்து சொல்ல முடியாது அப்படின்றதான். இப்போ இன்னைக்கு வரை சொந்தமாக சொல்றதுக்கான ஒரு தலைவருக்கு அவங்களுக்கு வந்து கிடையாது. வல்லபாய் பட்டேலுக்கு அவங்க செலவைக்கிறார் மோடி. வல்லபாய் பட்டேல் எந்த கட்சி? காங்கிரஸ். அப்போ 1925 ஆர்எஸ்எஸ் துவங்கிடுறாங்க. இன்னைக்கு வரை வந்து ஒரு சரியான தலைவரை அவர்களால் வந்து சொல்ல முடியல, வரலாற்று காலத்திலையும் சொல்ல முடியல. இப்போ அவர் வந்து மருதுவ சகோதரர்கள், வேலு நாச்சியார், அதே போல் வஉசி எல்லாத்தையும் வந்து அவர் சொல்கிறாரு, முத்துராமலிங்க தேவர் எல்லாம். நான் என்ன சொல்கிறேன், இவர்கள் எல்லாமே உன் கொள்கைக்கு நேர் எதிரானவங்க. மருது சகோதரர்களும் வேலு நாச்சியாரும் வெள்ளை ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடியவர்கள். நீ இன்னைக்கு அமெரிக்காவுக்கு அடிவரியாக கிடக்கிற, நீ ஏகாதிபத்தியத்துக்கு அடிபணிஞ்சு கிடக்கிற, நீ வந்து அவர்கள் பேரை சொல்வதற்கு பிஜேபிக்கு என்ன அருகதை இருக்குது? நீ என்ன என்ன இந்த நாட்டுக்கான பொருளாதார கொள்கை ஏதாவது நீ ஃபாலோ பண்ணுறியா? ஒன்றும் கிடையாது. கார்பரேட் அடிமையாக இருந்துக்கிட்டு ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து நாங்கள் வந்து போராடணும், போராடின நபர்களின் பேரை நீ எதுக்கு சொல்கிற? அவர்கள் தமிழகத்தின் சொத்து. மருது சகோதரர்களோ வேலுநாச்சியாரோ வஉசியோ தமிழகத்தின் சொத்து. வஉசி முழுக்க முழுக்க வந்து ஒரு என்ன சொல்கிறது, ஒரு அந்நிய நாட்டு வியாபாரம் அப்படின்ற வகையில் கூட நம்மளை அடிமைப்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தன் சொத்துக்கள் எல்லாத்தையும் விற்று போராடி சிறை சென்று வந்த ஒரு நபர். அவரை பேசுவதற்கு மோடிக்கு வந்து எந்த தகுதியோ அருகதையோ இல்லைன்றது நம்ம எல்லாருக்கும் வந்து தெரியும். ஆனால் அவர் வந்து பேசுகிறாரு. ஆனால் இது மக்கள்கிட்ட எடுபட மாட்டேறதா விஷயம், எடுபடாது. இன்னொன்று வந்து சொல்கிறார், இப்போ முத்துராமலிங்க தேவர் பேரை சொன்னார், ரைட்டு. நீங்கள் வந்து போன தேர்தல் முழுக்க என்ன பேசுனாங்க? இது மாதிரி தேவேந்திர குல வேளாளர் உங்களுக்கு வந்து எஸ்சி பட்டியலேருந்து வந்து நீக்கணும் அப்படின்றதான் அந்த மேடையில் உட்கார்ந்து ஜான் பாண்டியனோட கோரிக்கை.
ஆமா,
போன எலெக்ஷன் பூரா அதை பேசினாங்கல்ல, இன்றைக்கி அதை பேசினாரா? மோடி பேசினாரா?
பேசியிருக்காரு.
பேசலை.
நரேந்திரர் நம்ம தேவேந்திரன்
பேர் அது மட்டும்தான், அவங்களுக்கு பேர் மட்டும்தான். ஆனால் அவங்க கோரிக்கை அது சரியாக தவறான்ற ரெண்டாவது விஷயம். ஆனால் ஜான் பாண்டியனோட கோரிக்கை அங்கே இருக்குது, அதை பற்றி எதுவுமே சொல்லலை. ரைட்டு, எல்லா பேரையும் சொல்கிறீங்கல்ல, ஏன் வந்து சுந்தரலிங்கம் பேரை சொல்லலை, ஏன் இமானுவேல் பேருன்னு சொல்லலை? இமானுவேல் சேகரன் கிறிஸ்டின் சொல்ல மாட்டேற நீ, அங்கேயும் மத வெறுப்பு தான். ஆனால் தேவேந்திரோட வேளாண் சமூக மக்கள் கொஞ்சம் பேர் பிஜேபி ஏதோ நமக்கு ஏதோ பண்ணுவான் அப்படின்னு நினைக்கிறாங்க. அப்படி கிடையாது. கிருஷ்ணசாமி ஏற்கனவே பயன்படுத்தி கருவேப்பிள்ளை மாதிரி தூக்கி எறிஞ்சாங்க, இன்னைக்கு அதை பார்த்தோம். அடுத்து ஜான் பாண்டியன் அதே போல் வந்து தூக்கி எறிய போகிறாங்க. ஜான் பாண்டியன் ஒரு கொள்கை மண்ணாங்கட்டியும் கிடையாது, காசு எங்கிட்ட கொடுத்தாலும் போகக்கூடிய ஒரு நபர் தான், அவ்வளோதான் விஷயம். இப்போ ஏன் அவங்க பேரை நீ தவிர்க்கிற திட்டமிட்டு ஏன் தவிர்க்கிற அப்படின்றதுக்கு பதில் சொல்லணும்ல. அப்போ வந்து நெல்லை தொகுதியில் உள்ள தேவேந்திர குல வேளாளர் மக்கள் பார்த்துக்கிறணும், எப்படி வந்து இவங்க ஒரு கட்ட வரை பயன்படுத்துவாங்க, அதுக்கப்புறம் யார் ஆதிக்க சாதியாக இருக்கிறாங்களோ அவங்களுக்கு தான் வந்து அவங்க வந்து வாய்ப்பு வந்து கொடுப்பாங்க அப்படின்றதான் வந்து இந்த தேர்தலில் சீட்டே வந்து tirunelveli தொகுதியிலையும் மெஜாரிட்டி இருக்கிறவங்க, அதிக அரசியல் பலத்தில் இருக்கிறவங்க, அதே போல் கன்னியாகுமரியில் அரசியல் பலத்தில் மெஜாரிட்டி இருக்கிறவங்க, இப்படி ஒவ்வொரு இடத்துல ரிசர்வ் தொகுதியில் தான் ஜான் பாண்டியன் கொடுத்துருக்காங்க மொழியை, மற்ற எல்லா இடத்துலையும் வந்து யார் யார் வந்து மெஜாரிட்டி ஜாதியோ பணமும் அதிகாரமும் இருக்கோ அவங்களுக்கு தான் கொடுத்துருக்குறாங்க. அது கட்சிக்கு உழைச்சவன் அப்படின்றதுக்கெல்லாம் யாருக்கும் வந்து கொடுக்கல அப்படின்றதான். இப்போ மொத்தத்தில் வந்து மோடி பாஜக அப்படின்ற கட்சி யாரையும் எப்படி வேணாலும் பயன்படுத்தும், அப்படி தூக்கி எறிகின்ற உதாரணம் தான் இன்னைக்கு வந்து பேச்சு. அடுத்து வந்து அவர் என்ன சொல்லியிருக்காரு, இது மாதிரி வளர்ச்சி பற்றி பேசுகிறார். 1,25,00,000 குடிநீர் இணைப்பு அப்படின்னு சொல்கிறாரு. நம்ம யாராவது இந்த வீடியோ கேட்குற யாராவது பிஜேபி கவர்மெண்ட் கொடுத்த குடிநீர் இணைப்பு வாங்கியிருக்குமா சொல்லுவோம்? யாருக்காவது வந்திருக்கா?
ஜல்ஜீவ திட்டம்ன்றாரு.
அதான் 1,25,00,000 நம்மளுக்கு என்ன வந்திருக்கு? அந்த பேரே நம்மளுக்கு புரியலை. நம்மளுக்கு கார்பரேஷன் தண்ணி தான் வருது. அது மோடி அவர் கொடுக்குறாரு. 1,25,00,000 கொடுத்துருக்கோம் யாருக்கு தமிழ்நாட்டில் யாராவது வந்திருக்கான்னு நீங்கள் சொல்லுங்கள். அடுத்து 57 லட்சம் கழிப்பறை கட்டி தந்தோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. 57 லட்சம் யாருக்கு வந்திருக்கு சொல்லுங்கள். தமிழ்நாட்டில் எத்தனை கட்டணம் எங்கே கட்டணும்னு சொல்லு.
பொதுவாக புள்ளி விவரத்தை அடிச்சு விட்டா இப்போ வளர்ச்சி வளர்ச்சின்னு பேசி அவங்க 10 வருஷமாக வளர்ச்சின்னு பேசி ஒன்றை கூட அவங்களுக்கு காட்ட முடியல. தமிழ்நாட்டுக்கு நான் இது பண்ணேன், இதனால் வந்து இந்த பயன் வந்துருந்துச்சு. இப்போ புல்லட் ரயில் பேசுகிறார். இந்த காங்கிரஸ் ஆட்சி 50-60 வருஷமாக இருந்ததில் வந்து தமிழ்நாட்டுக்கு வர்ற ட்ரெயின் பேர் கூட வந்து தமிழில் தான் இருந்துச்சு. சேரன், பொதிகை, இப்படி வந்து பாண்டியன், அப்படிதான் இருக்கு.
ஆமா
இவங்க வச்சு இப்போ ட்ரெயின் பூரா பேரை சொல்ல முடியுமா நம்ம? சதாப்தி, வேற என்னென்னமோ, அந்தோதயா, இப்படிதானே சொல்கிறாங்க.
ஆமா,
தமிழ் பேரை கூட நீ ட்ரெயினுக்கு தமிழ்நாட்டிலே வைக்க மாட்ற. இவர் சொல்கிறாரு, நாங்கள் தமிழ் கலாச்சாரத்தை வந்து பாதுகாப்போம், தமிழ் பண்பாட்டை உலகம் பூரா கொண்டு போவோம், வள்ளுவருக்கு நாங்கள் எல்லா இடத்துலையும் வந்து பண்பாட்டு மையம் அமைப்போம் அப்படின்னு. வள்ளுவருக்கு பண்பாட்டு மையம் அமைக்கிறது முக்கியம் இல்லை, வள்ளுவர் நெறியில் நடக்கிறதா முக்கியம். தமிழக மக்கள் அதைத்தான் நினைக்கிறோம். வள்ளுவர் நெறி என்ன? பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதுதான் தமிழ்நாட்டு பண்பாடு. வள்ளுவரோட கொள்கை பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும். கணியன் பூங்குன்றான் சொன்னது யாதும் ஊரே யாவரும் கேளீர். இதுதான் தமிழ்நாட்டோட பண்பாடு. பிறப்புக்கும் எல்லா உயிருக்குன்ற ஏற்றுக்கிறியா? இப்போ இஸ்லாமியர்கள் நீ ஏன் வந்து புறக்கணிக்கிற? கிறிஸ்தவர்களை ஏன் புறக்கணிக்கிற? பழங்குடிகளை ஏன் புறக்கணிக்கிற? பெண்களை ஏன் மனு தர்மம் வந்து கேவலமாக வந்து நடத்துது? தாழ்த்தப்பட்ட மக்களை வந்து ஏன் அவங்க மனு தர்மத்துலேருந்து பிஜேபிலேருந்து எல்லாம் கீழே நடத்துறீங்க? அதுக்கு சொல்லணும்ல, பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும், எல்லா உயிரும் சமம். மனித இனம் கூட சொல்ல, எல்லா உயிரும் சமம்னு அவர் சொல்லியிருக்காரு. பிறப்பில் ஏற்றத்தாழ்வு இல்லைன்னு வள்ளுவர் சொல்லியிருக்காரு. அது பிஜேபி ஏற்றுக்கிறதா? அந்த கொள்கையை ஏற்றுக்கிறாம நாங்கள் வள்ளுவரை கொண்டு போகிறோம், வள்ளுவரை கொண்டு போகிறோம்னா எதுக்கு? கொள்கையை நீ ஃபாலோ பண்ணுறேன்னு சொல்லு. போதை மருந்து அப்படி பேசியிருக்காரு. இந்தியா மட்டும் இல்லை, உலகத்தோட சர்வதேச கடத்தல் மையமாக போதைப் பொருளுக்கு இருக்கிறது குஜராத். குஜராத்தோட அதானி போர்ட்டு தான் பல லட்சம் கோடி போதைப் பொருள் அங்கேருந்து தான் கடத்தப்படுது. அங்கேருந்து தான் நாடு முழுவதும் இல்லை, உலகம் முழுவதும் பிரித்து கொண்டு போகிறாங்க. இது எத்தனையோ முறை பத்திரிகையில் செய்தி வந்துருச்சு, பல லட்சம் கோடிக்கு அங்கே பிடிபட்டுருன்னு வந்துருச்சு. இதுவரை என்னைக்காவது வந்து போதைப் பொருள் தடுப்புத்துறை நடவடிக்கை எடுத்திருக்கா சொல்லுங்கள்? குஜராத்காரர்கள் யாராவது கைது பண்ணியிருக்கா? இந்த நாட்டில் எல்லா அயோக்கியத்தனம் பண்ணுறவே குஜராத் முதலாளி தான். பணத்தை கொள்ளையடிச்சிட்டு போன நீரவ் மோடியிலேருந்து எல்லாரும் குஜராத்காரர்கள் ஆள்றாங்க. குஜராத் முதலாளி நலனுக்காக இந்த ஆட்சி நடக்குது. ஆனால் சொல்கிறாரு 24 மணி நேரம் நான் வந்து மக்களுக்காக உழைக்கிறேன். மோடி 47 வரை என்ன 2047 வரை தாங்குமா அந்த நாடு?
2047 வரையும் இருப்பேன்னு சொல்றாரு.
பூகம்பம் வந்து எல்லாம் முடிஞ்சு போயிடும். மோடி 2047 வரை இருந்தா எவ்வளோ ஆசை பாருங்க. ஆசை கூட கொஞ்சம் நஞ்சம் கிடையாது. 2047 அவருக்கு வயசே இருக்காது அப்போ.
சார், இது பிரதமர் ஆசையா அதிபர் ஆசையான ஒரு கேள்வி இருக்குல்ல.
ஆமாம், நிச்சயமா அதிபர் ஆசை தான். எலெக்ஷனே இல்லை, இந்த எலெக்ஷன் முடிஞ்சுட்டா அடுத்த எலெக்ஷன் இல்லை, அப்போ சாகிற வரை நம்ம தான் அப்படின்றதா மோடியோட நிலையாக இருக்குது. அதுதான் அவர் வந்து மறைமுகம் வந்து வெளிப்படுத்துறாரு. அடுத்து தமிழ்நாட்டுக்கு வந்தாலே எனக்கு பெரிய ஆதரவு இருக்குது அப்படின்றாரு. உங்கள் கட்சிக்காரங்க வர நிர்மலா சீதாராமன் கோயம்புத்தூரில் போனாங்க, ஆளே கிடையாது. அமித்ஷா கேன்சல் பண்ணிட்டு ஓடுறாரு. இவங்க அவங்க கட்சிக்குள்ளே முதல்ல ஒருங்கிணைப்பில். இன்னைக்கு அண்ணாமலை காணாம்.
ஆமா, முக்கியமா அன்னைக்கு tirunelveli மேடையில் அண்ணாமலை.
ஆமாம், அண்ணாமலையை காணா, வானதியை காணா, என்ன நடக்குதுன்னு தெரில. அவங்க கட்சிக்குள்ளே பயங்கர குழப்ப நிலவர மாதிரி தான் இருக்குது. ஒரு உள்துறை அமைச்சரோட நிகழ்ச்சி இத்தனை தடவை எங்கேயாவது கேன்சல் ஆகுமா? அப்போ வந்து ஒரு ஒரு வேட்பாளரும் அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை கூட்டு வர்றது தனியாக கூட்டு வர்றது அப்படின்றதா அது நடக்குதே ஒழிய ஒருங்கிணைந்த முறையில் யாரும் இப்போ அண்ணாமலைக்கு பொன் ராதாகிருஷ்ணன் வந்து எதிரி, அண்ணாமலைக்கு நயினார் நாகேந்திரன் எதிரி, அண்ணாமலைக்கு வானதி எதிரி, இப்படி ஒவ்வொரு இடத்துலையும் வந்து யார் வந்து யாரை கீழே தள்ளிட்டு வர்றது அப்படின்ற பெரிய அடிப்படை சண்டை உள்ளே வந்து நடந்துக்கிட்டு இருக்கு. ரெண்டாவது, கிட்டத்தட்ட 1000 கோடிக்கு மேலான பணம் இந்த எலெக்ஷனில் பிஜேபிட்ட வந்து புழங்குது.
ஆமா
அதை யாரை அடிச்சுக்கிறது அப்படின்ற சண்டையும் உள்ளே வந்து நடக்குது. அதனால் மொத்தத்தில் இந்த எலெக்ஷனை பொறுத்தவரை வந்து பிஜேபியில் யார் சம்பாதிக்கிறது அப்படின்றத தாண்டி அது ஒன்றும் கிடையாது. அப்பப்போ வந்து சோ காட்டி வந்து போகிறாங்க. 8வது முறையாக வந்து மோடி வந்திருக்கிறாரு. ஆனால் ராகுல் காந்தி நெல்லையிலையும் கோயம்புத்தூர்லேயும் வந்தார். எவ்வளோ எழுச்சிருச்சு மக்கள்கிட்ட. எப்படி ஒரு மக்கள் தலைவராக வந்து இருந்தார், மக்களோட மக்களை எப்படி கலந்தார். இவர் எழுதி கொடுக்கறத எனத்தையே வந்து வாசிச்சுட்டு அப்படியே வந்து போகிறது அப்படின்றது தானே. மோடி கூட்டத்துக்கு என்ன எழுச்சி இருந்துச்சு? ஒன்றும் கிடையாது. நீங்கள் என்னதான் திரட்டி கூட்டு வந்தாலும், காசு கொடுத்து கூட்டு வந்தாலும் அங்கே ஒரு இயல்பான மக்கள் ஆதரவு தங்களின் ஒருவராக வந்து மோடியை கருதுறது கிடையாது. ஆனால் ராகுலை வந்து தமிழ்நாட்டு மக்கள் வந்து தங்களின் ஒருவராக வந்து கருதக்கூடியது. அவர் பேசுறது பை ஹார்ட், அவர் இதயத்திலேருந்து பேசுகிறதா வந்து இருக்குது. இது இப்போ மட்டும் இல்லை, பாராளுமன்றத்திலே அவர் சொல்லியிருக்காரு, தமிழ்நாட்டு மக்களை ஒருபோது நீங்கள் ஆள முடியாது அப்படின்னு. ஜல்லிக்கட்டை பற்றி நீங்கள் மோடி பேசுகிறாரு.
ஆமா.
ஏன் ஜல்லிக்கட்டுக்கு எதிராக இருந்தது நீங்கள் தானே? உனக்கு எவ்வளோ போராட்டம் நடத்தி நாங்கள் வந்து வாங்கினோம். ஜல்லிக்கட்டை ஒழிக்கணும்னு முடிவு பண்ணது நீங்கள். தமிழ்நாட்டினோட ஒரு பண்பாட்டை அழிக்கணும்னு முயற்சி பண்ணது நீங்கள். ஏன்னா பார்ப்பனியத்துக்கு எந்த பண்பாடு இருக்கக்கூடாது, பார்ப்பனிய பண்பாடு மட்டும்தான் இந்த நாட்டில் வந்து இருக்கணும். வேற எல்லா பண்பாட்டையும் ஒழிக்கணுன்றதா அவங்க திட்டம். அதுக்கு தான் யூனிஃபார்ம் சிவில் கோட் பல வேலையை பார்க்குறாங்க. ஆனால் இங்கே வந்து அவர் தமிழ் பண்பாடு அப்படின்னு வந்து மோடி வந்து பேசுகிறாரு. மொத்தத்தில் வந்து எல்லாமே என்ன சொல்கிறது, மோடி மஸ்தான் வேலை அப்படின்ற மாதிரி வாயில வடை சொல்கிறதுன்னு எல்லாரும் இன்னைக்கு சொல்லிட்டு இருக்காங்க. முதல்வர்னு சொல்லிட்டாரு. அதான் வந்து நடக்குதே ஒழிய எந்த பயனும் மோடினால நம்மளுக்கு கிடையாது. தமிழ்நாட்டுக்கு என்ன செய்வோன்னு கூட ஒன்றும் வந்து அவங்க சொல்லலை. இதுவரை இது பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லலை. அப்போ எப்படி வந்து அவரை நம்ப முடியும் அப்படின்றதான். மொத்தத்தில் மோடியின் பிரச்சாரமோ பாஜக கட்சியோ நம்ப முடியாத ஒரு நிலையில தான் வந்து இருக்குது. அதனால் உறுதியாக அவர்கள் வந்து தோப்பார்கள்.
இன்னைக்கு தேர்தல் ஆணையத்துல அவர் மோடி மீது இன்னைக்கு வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்காரு. ராமர் பெயரை சொல்லி, மதத்தின் பெயரை சொல்லி தான் விட்டுருக்காரு. அதே போல நயினார் நாகேந்திரனுடைய பணமும் அவருடைய பணம் தான் இன்னைக்கு தகவல் உறுதிப்படுத்து.
அதாவது மோடி வந்து உத்தரப்பிரதேசத்தில் ஏப்ரல் 9 அவர் பேசின ஒரு பேச்சு மதத்தின் அடிப்படையில் இஸ்லாமியர்கள் இஸ்லாமியர்கள் மீதான வெறுப்பை கக்கும் விதமாக வந்து இருக்குது அப்படின்னு சொல்லி ஆனந்தன் ஒரு வழக்கறிஞர் எலெக்ஷன் கமிஷனுக்கு பெட்டிஷன் கொடுத்துட்டு டெல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காரு. டெல்லி ஹைகோர்ட்டில் வழக்கு போட்டிருக்காரு. அதில் என்ன சொல்கிறாருன்னா, அவர் மத அடிப்படையில் மற்ற கட்சியெல்லாம் இஸ்லாமியர்களுக்கு சாதகமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வந்து மோடி வந்து ஓட்டு கேட்குறாரு. இப்படி கேட்குறதுன்னு வந்து அது வந்து தேர்தல் விதிமுறைகள் மீறிய குற்றம். ரெப்ரசன்டேஷன் ஆஃப் பீப்புள் ஆக்ட் படி அவரை டிஸ்குவாலிஃபை பண்ணணும், அவர் எம்பியா வேட்பாளர்லேருந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி அவர் வழக்கு போட்டிருக்காரு. அந்த வழக்கு விரைவில் விசாரணைக்கு வர இருக்குது. அங்கே மட்டும் கிடையாது, பல இடங்களில் மோடி அதை தான் பேசுகிறாரு. பிஜேபி கட்சி தலைவர்கள் அதை தான் பேசுகிறாங்க. மறைமுகமாக இல்லை, நேரடியாகவே அதை வந்து பேசுகிறாங்க. அப்படி பேசக்கூடாதுன்னு சட்டம் இருக்குது. உண்மையான எலெக்ஷன் கமிஷனாக இருந்தால் இமிடியேட்டாக அவங்க வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணணும். பண்ணால் தான் நாளைக்கு யாரும் பேச மாட்டாங்க. ஆனால் அவங்க செய்ய மாட்டாங்க. செய்யாதனால தான் உயர்நீதிமன்றத்தில் வழக்கு வருது. அதுக்கு அவர்கள் வந்து பதில் சொல்லணும். ஒன்று. ரெண்டாவது, நாங்கள் ஊழலுக்கு எதிரான கட்சி அப்படின்னு சொல்லி மோடி பேசுகிறாரு. ஆனால் நெல்லை மேடையில் அவங்க வேட்பாளர் நயினார் நாகேந்திரனுக்கு 4 கோடி வந்துச்சு, அவரோட ஹோட்டல்லேருந்து வந்துச்சு. ஓட்டுக்கு பணம் கொடுக்கறதுக்கு தான் நாங்கள் அதை கொண்டு வந்தோம் அப்படின்னு சொல்லி அவர்கிட்ட வேலை பார்க்குற ஹோட்டல் ஊழியர் வந்து சொல்லியிருக்காரு ஸ்டேட்மெண்ட்டு. ஆனால் இன்றைக்கி வரை வருமான வரித்துறை என்ன கலட்டினாங்க? மற்றவங்களுக்கெல்லாம் என்ன உடனே என்ன பாயிறீங்க? இதே இது ஒரு திமுக வேட்பாளர் ஹோட்டல்லேருந்து இப்படி பணம் எடுத்து அப்படி ஒரு வாக்குமூலம் வந்திருந்தா அந்த தேர்தல் அந்த தொகுதியில் தேர்தல் நடக்குமா சொல்லுங்கள்? இமிடியட்டாக முடிச்சு நேரம் அவர் கைது பண்ணியிருப்பாங்க, டிஸ்குவாலிஃபையும் பண்ணியிருப்பாங்க, தேர்தல் அங்கே நின்றுருக்கும். ஏற்கனவே வந்து வேலூரில் அப்படி நிறுத்தினாங்கல்ல, பல இடங்கள் அப்படி நிறுத்தியிருக்கிறாங்க. ஆனால் பிஜேபி வேட்பாளர் அப்படின்றதுனால நேரடி ஆதாரம் கிடைச்சும் கூட இன்னைக்கு வரை எந்த நடவடிக்கை எடுக்கலை. தமிழ்நாடு போலீஸ் தான் இப்போ சம்மன் பண்ணியிருக்காங்க. அதை அவர் எனக்கு ஒன்றும் சம்மன் வரல, நான் அட்டன் பண்ண மாட்டேன் அப்படின்ற முறையில் வந்து பேசுகிறாரு. அப்போ ஊழல் எதிர்ப்புன்னு பேசுகிற மோடி பிஜேபி அப்படின்ற கட்சி எப்படி நாடகம் ஆடுது அப்படின்றத நம்ம வந்து பார்க்கலாம். இந்த தேர்தலில் பல நூறு கோடியை இறக்கி பிஜேபி வந்து வேலை செய்ய திட்டமிட்டிருக்கிறாங்க. இன்னும் 2-3 நாள் அந்த விஷயங்கள் எல்லாம் வந்து தெரிய வரும். மக்கள் விழிப்புணர்வோடு இருக்கணும். வந்துட்ட பிஜேபிக்காரன்ட்ட வாங்குற காசு நமக்கு நாமே வைத்து கொள்ளும் தீ, நமக்கு நாமே வெட்டி கொள்ளும் சவக்குழி. அதை நம்ம செய்யக்கூடாது. நம்ம எதிர்கால தலைமுறையை அழிக்கக்கூடாது. பிஜேபியை தமிழ்நாட்டை விட்டே விரட்ட வேண்டும். அதற்கான நாள் ஏப்ரல் 19.
நன்றி சார்.